மத்திய அரசு கொண்டு வர கொள்கையில் இன்னைக்கு இந்திய மொழியை கற்றுக்குங்கன்னு சொல்கிறாங்க. மூணாவது கம்பல்சரி இந்திய மொழி ஏதாவது ஒன்று. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறோம், கேரளாவும் தமிழும் ஒன்றா, ரெண்டு தான் ஒன்று தான். யாராவது கேரளா வந்து போய் பாடத்தை கற்றுக்கிறதுல யாரும் அவசியம் கிடையாது. கன்னடமும் தமிழும் ஓரளவு புரிஞ்சுக்கணும், தெலுங்கும் தமிழும் புரிஞ்சுக்கணும். நம்ம என்ன ஒரியா கற்றுக்க போகிறோமா இல்லை மராத்தி கற்றுக்க போகிறோமா? வேறு மூணாவது மொழி வேறு என்ன இருக்க போகுது? ஹிந்தி தான். நம்ம மூக்கை இப்படி தொட தொட இப்படி தொட தொட தான் சுற்றி தொடர வைக்கிறாங்க, அவ்வளோதான். இது ஹிந்தி கற்றுக்கிறது தப்பு கிடையாது, ஹிந்தி திணிக்கிறது வேறு. அதான் நான் சொல்கிறேன்ல, தமிழ்நாட்டில் 60 ஆண்டு காலம் நான் வெற்றிகரமாக இந்த மாநிலத்தில் இன்னைக்கு ஒரு முன்னேறிய மாநிலமாக, இந்தியாவில் ஒரு முன்னேறிய மாநிலமாக விளங்குகிறது tamil nadu. இதை ஏன் நான் மாற்றணும்? கற்றுக்கிறான் யார்? இப்போ நீங்கள் சொல்கிறீங்க யார் யார் கற்றுக்கிறது, எந்தெந்த மொழியெல்லாம் கற்றுக்கலாம். ஏன் அது ஏன் ஃப்ரெஞ்சு கற்றுக்கூடாது? அது ஏன் நான் ஜெர்மன் ஸ்பானிஷ் கற்றுக்கூடாது? ஏன் நான் வெளிநாட்டு போகக்கூடாதா? யாராவது வெளியில் போகிறேன்னா அவங்க கற்றுக்க போகிறாங்க. அதில் நீங்கள் அந்த அடிப்படை கட்டமைப்புகள் எல்லாமே இருக்குது அதில். அதனால் ஏன் பீகாரில் தமிழ் கற்றுக்கிறாங்களா? யூபியில் தமிழ் கற்றுப்பாங்களா? இல்லை. அவங்களுக்கு இருமொழி கொள்கை, நமக்கு மும்மொழி கொள்கையா? சரி, அது ஏன் நீங்கள் மத்திய அரசு ஏன் மறுக்கிறீங்க அந்த கல்வியை? 2100 கோடி ரூபாய் ஏன் மறுக்கிறீங்க? ஏன் அந்த பிள்ளைங்க படிக்கக்கூடாதா? நீங்கள் உங்கள் கொள்கையை ஏற்றுக்கிட்டா தான் நீங்கள் பணம் கொடுப்பீங்களா? இல்லைன்னா அந்த பிள்ளைங்க படிக்கக்கூடாதா? இதே ஏழை பிள்ளைங்க படிக்கக்கூடாதா? அது ஏன் கண்டிஷனாக வைக்கிறீங்க?